வணக்கம் எம்கேபட்டி 360 நண்பர்களே, நாம் இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து Chennai international airport. Chennai international ஏர்போர்ட்லேருந்து கத்தார் வழியாக குவைத் செல்லக்கூடிய ஒரு வீடியோ பயண அனுபவத்தை தான் வந்து இதில் நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் கரெக்டாக நைட்டு ஒரு 12:30 மணிக்கு நாம் வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது கேட் நம்பர் D4 வந்து நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். இந்த D4லேருந்து உள்ளே போகும்பொழுது செக்இன், அதுக்கடுத்து வந்து செக்யூரிட்டி செக், இமிக்ரேஷன்லாம் முடித்து நம்ம உள்ளே போகணும். இப்போ வந்து நம்ம செக்இன், அதாவது போர்டிங் போடுறதுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். நாம் போகக்கூடிய விமானம் வந்து உலகிலேயே பெஸ்ட் ஏர்லைன்ஸ் அப்படின்னு பேர் எடுத்த கத்தார் ஏர்வேஸில் தான் போக போகிறோம். அதே மட்டும் உலகத்திலேயே வந்து பெஸ்ட்டு ஏர்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாலும் கத்தார் ஏர்போர்ட்டு தான். இப்போ நாம் வந்து செக்இன் பண்ணிகிட்ருக்குறோம். செக்இன் பண்ணதும் அதுக்கு அடுத்தபடியாக வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால கேமராவை எடுத்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நம்ம நேராக, அதாவது இமிக்ரேஷனெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நம்ம நேராக வந்து செக்இன் முடித்து இமிக்ரேஷன் முடித்து அதற்கு அடுத்தபடியாக வந்து நம்ம லான்ச்சுக்கு வந்தாச்சு. எப்பவும் போல் நான் ஏர்போர்ட் எப்போ போனாலும் லான்ச்சுக்கு போயிடுவேன். லான்ச்சுக்கு போகிறது பெரிய அளவில் செலவு பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. சாதாரணமாக ஒரு 2 ரூபாயிலே நம்ம வந்து லான்ச் அக்சஸ் பண்ணிக்கலாம். அதற்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிளாட்டினம் டெபிட் கார்டு இருந்தாலே போதும். அதில் பேலன்ஸாக ஒரு 500 ரூபா இருந்தாலே கூட போதும். வெறும் 2 ரூபா தான் டிடெக்ட் பண்ணுவாங்க. இயர்லி 4 லான்ச் அக்சஸ் நமக்கு கிடைக்கும். அதாவது international lounge access, domestic lounge அக்சஸ்னு சொல்லி 4 கிடைக்கும். நாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏர்போர்ட்டுக்குள்ளே எப்போவுமே ஃபுட் எல்லாமே சாதாரண வாட்டர் பாட்டில் கூட அதிகமான விலையில் விற்கக்கூடிய இடத்துல 2 ரூபாய் கொடுத்து நமக்கு தேவையான அளவு சாப்பாடு, டீ, காஃபி, வாட்டர் பாட்டிலு எல்லாமே வந்து நம்ம இங்கே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்மளுக்கு விரும்பிய உணவை வாங்கி சாப்பிட முடியும். எல்லாமே பஃபே சிஸ்டம் தான். உள்ள லான்ச்சுக்குள்ளே நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த லான்ச்சை அக்சஸ் பண்ணுறது ரொம்ப பேர்த்துக்கு தெரியாமலே இருக்குது. நீங்களும் வந்து அடிக்கடி ஃப்ளைட்டில் போகக்கூடியவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு பிளாட்டினம் டெபிட் கார்டு, அதாவது விசா அல்லது மாஸ்டர் எது வேணாலும் இருக்கலாம், பிளாட்டினம் டெபிட் கார்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பிளாட்டினம் டெபிட் கார்டு மூலமாக நாம் வந்து லான்ச் அக்சஸ் பண்ண முடியும். அது விசா பிளாட்டினமாக இருந்துச்சுன்னா இன்னும் பெட்ரு. லான்ச்சில் சாப்பிட்டுட்டு அதற்கப்புறமா அங்கே கொஞ்சம் நேரம் மொபைல் சார்ஜ் எல்லாம் போட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா வந்து நம்ம வந்து கேட் நம்பர் நம்மளுடைய கேட்டுக்கு ஒதுக்கியிருப்பாங்க அந்த போர்டிங் பாஸில், அந்த கேட்டுக்கு நம்ம போயிடலாம். இங்கே வந்து இப்போ பார்க்குறது நம்ம என்ன வேண்டாலும் சாப்பிட்டுக்கிறதுக்கான அந்த பஃபே சிஸ்டம் தான். உங்களுக்கு என்ன விருப்பப்படுதோ அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது இந்த பிளாட்டினம் கார்டு இல்லாமல் நார்மலாக பே பண்ணி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3500 ரூபா வரலும் சார்ஜ் பண்ணுவாங்க.
இன்டர்நேஷ்னல் ட்ராவலர்ஸ்லாம் வந்து இந்த டிரான்சிட் ட்ராவலர்ஸ்லாம் இந்த கார்டு வச்சு தான் வந்து அக்சஸ் பண்ணிக்குவாங்க ஈஸியாக. லான்ச்சில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் நேராக நம்மளுடைய போர்டிங் கேட்டுக்கு நம்ம இப்போ போய்கிட்டுருக்குறோம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மேஜர் ஏர்போர்ட் எல்லா ஏர்போர்ட்டுக்குமே நான் போயிட்டு வந்துட்டேன். அதாவது டெல்லி, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, கொச்சின் இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டேன். எல்லா ஏர்போர்ட்லேயுமே வந்து இந்த லாஞ்ச் ஆக்சஸ் ஃபெசிலிட்டியை நான் யூஸ் பண்ணிட்டேன். எல்லா இடத்துலையுமே ரொம்ப இதாக இருக்கும். இன்னும் டெல்லியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காரணம் வந்து அங்கே வந்து இருக்கிற லான்ச் வந்து ரொம்ப பெரிய லான்ச்சு. அதனால் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். எல்லா லான்ச்லேயுமே வந்து இதே ஒரு 2 ரூபா தான் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. டெல்லி ஏர்போர்ட்டில் 25 ரூபா சார்ஜ் பண்ணாங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அந்த சென்னை ஏர்போர்ட்டுடைய அந்த கேட் நம்பருக்கு வந்துட்டோம். நம்ம கேட் நம்பரில் வந்து 9B அப்படிங்கிறதுல வந்து இப்போ போர்டிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ போர்டிங் ஓப்பன் பண்ணதும் இதுதான் வந்து நம்ம ஃப்ளைட்டு போகிறதுக்கான அந்த பிஎல்பி பிரிட்ஜ் அப்படிம்பாங்க. பிஎல்பி அப்படின்னா பேசஞ்சர் லோடிங் பே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிஎல்பி பிரிட்ஜு இது வந்து ஃப்ளைட்டோட கனெக்ட் பண்ணிடுவாங்க அந்த பிஎல்பி மிஷினை. அந்த பிஎல்பி மிஷினை கனெக்ட் பண்ணதும் நம்ம அது வழியாக வந்து உள்ள ஃப்ளைட்டுக்குள்ளே போயிடுவோம். Qatar Airways தான் வந்து ஃப்ளைட்டு, பெரிய விமானம் தான் போயிங் விமானம். அந்த போயிங் விமானத்தில் தான் போக போகிறோம். சென்னை டு கத்தார் வந்து கரெக்டாக 3.5 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். ஆமாம், இப்போ வந்து நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். இரவு நேரங்கிறதுனால சரியாக என்னால் அந்த இதை எடுக்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட் வந்து 3, 3:15க்கு எடுக்கிறாங்க. உள்ளே வந்ததுமே வந்து ரோஜாவெல்லாம் வச்சு ஒரு welcome கொடுக்குறாங்க. ரோஜா பூ பொக்கே மட்டும் வச்சு உள்ளே பெரிய ஃப்ளைட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து எக்கனாமிக் கிளாஸ் தான். இது வந்து ஃப்ரண்டில் இருக்கிறதெல்லாம் வந்து பிஸ்னஸ் கிளாஸ், ஃபஸ்ட்டு கிளாஸ், அதுக்கு அடுத்து எக்கனாமிக் கிளாஸ் இருக்கும், ப்ரீமியம் எக்கனாமி, எக்கனாமி. இந்த இதில் வந்து பிஸ்னஸ் கிளாஸ்லேயும் ஃபஸ்ட் கிளாஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில வசதிகள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதாவது இந்த லெக் ரூம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக வைடராக இருக்கும். நம்ம கேபின் வச்சுருப்பாங்க ஃபஸ்ட் கிளாஸ்க்கெலாம், பிஸ்னஸ் கிளாஸ்க்கெலாம். இது ப்ரீமியம் எக்கனாமிக் கிளாஸ், அதுக்கப்புறம் எக்கனாமிக் கிளாஸ்னு வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நார்மல் இந்தியன் கேரியரை விட கத்தார் ஏர்வேஸில் லெக் ரூம்லாம் நல்லாவே இருக்கும். ரொம்ப உட்காந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்புறமா வந்து ஃப்ளைட்லேயே வந்து இன்பில்டு அம்யூஸ் அந்த டிவி ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி சாப்பாடும் கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ அதனால் நான் சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு பதிலாக வந்து நான் டீ காஃபி இந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க கனடா போகிறாங்க. அதாவது கத்தார் போயிட்டு கத்தார்லேருந்து கனடா போகிறாங்க. இந்த பக்கத்து உட்காந்துருக்கிறவங்க அமெரிக்காவுடைய நியூ ஜெர்சி போகிறாங்க. ஸோ அதனால் இந்த தடவை வந்து எப்பவும் விண்டோ சீட்டு கிடைக்கக்கூடியது. இந்த தடவை வந்து அந்த பக்கத்து அவங்க உட்காந்துக்கிட்டதுனால விண்டோ சீட்டு கிடைக்கல. அதுவும் இல்லாமல் நைட் டைம். ஸோ அவங்க பிளாங்கெட் இதெல்லாம் கொடுத்துட்டாங்க ஃப்ளைட்லேயே. கொஞ்ச நேரம் டிவியை போட்டு பார்த்தேன். உள்ள தமிழ் படங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. இருந்தாலும் தூக்கம் 3 மணிங்கிறதுனால நல்லா தூக்கம் வந்துச்சு. கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சதும் அப்புறமா பார்த்தா ஃப்ளைட்டு லேண்ட் ஆயிருச்சு. கரெக்டாக இங்கே கத்தார் டைம் ஒரு 6 மணிக்கெல்லாம் லேண்ட் ஆகிட்டேன். கத்தாரில் லேண்ட் ஆகி கத்தார்லேருந்து இறங்கி நம்ம லக்கேஜ் எடுக்க வேண்டியதில்லை, ஏன்னா டைரக்ட் கனெக்ஷன் தான். அங்கிட்டிருந்து ஒரு 2.5 ஹவர்ஸில் நம்மளுக்கு வந்து அடுத்த ஃப்ளைட்டு கனெக்ட் ஆயிரும். ஸோ கத்தாரில் நம்ம இறங்கி உள்ளே இப்போ போயிட்டுருக்குறோம். கத்தார் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு உலகத்துலேயே வந்து பெரிய ஏர்போர்ட் இது. ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படிம்பாங்க. அதாவது பெஸ்ட் ஏர்லைன்ஸ், பெஸ்ட் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டுமே அவார்டு வாங்கியிருக்குது. பெஸ்ட்டு டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்கும் அந்த கத்தார் ஏர்போர்ட்டில் உள்ள டியூட்டி ஃப்ரீ ஷாப் தான் வந்து அவார்டு வாங்கியிருக்குது. கத்தார் ஏர்போர்ட் இறங்குன உடனேயே அங்கே இருக்கக்கூடிய அந்த கரடி பொம்மை, அதாவது அந்த எல்லோ பியர், அந்த பொம்மை வந்து பார்க்காம யாரும் போக மாட்டாங்க, டெடி பியரை. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போயிட்டுருக்குறோம். அந்த டெடி பியரை பார்த்துட்டு தான் அதுதான் வந்து கத்தார் ஏர்போர்ட் வந்ததற்கான வந்து ஒரு ஐகானிக் சிம்பிளே அதுதான். அந்த சிம்பிளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கத்தார் ஏர்போர்ட் பார்க்கறதுக்கு எப்போதுமே சூப்பராக இருக்கும். அங்கே நான் ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறதுனால இன்னும் அதை பற்றி எனக்கு நல்லா தெரியும். உள்ளே வந்து பெரிய கார்டன் இருக்குது, உள்ளே வந்து மெட்ரோ ட்ரெயின் இருக்குது, பெரிய நீர்வீழ்ச்சி மட்டும் இதெல்லாம் இருக்குது உள்ளே. ரொம்ப அருமையாக இருக்கும். பட் எனக்கு காலையில் ஒன்று, ரெண்டாவது டைம் கொஞ்சம் 2.5 மணி நேரங்கிறது ரொம்ப ஸ்பீடாக ஓடிடும் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே. அதனால் வந்து நான் நேராக அந்த டெடி பியர் பொம்மைக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் நின்று, எப்போ பார்த்தாலும் அந்த இடத்துக்கு போனால் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துருவேன், எத்தனை நேரம் போனாலும். ஸோ அந்த மாதிரி போய் ஒரு ஃபோட்டோ ஒன்று நம்ம எடுத்துகிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. ஏன்னா நம்மளுடைய கேட் வந்து அந்த பக்கத்து இருக்குது, அதாவது நார்த் நோடு. இது சவுத் நோடு, அது நார்த் நோடு அப்படிம்பாங்க. அந்த நார்த் நோடுங்கிறது அந்த பக்கத்து இருக்குது. அதாவது குவைத் ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய குவைத் ஃப்ளைட்டு, அந்த மாதிரி இப்போ ஃப்ளைட்டெல்லாம் வந்து அந்த பக்கத்து நிற்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சவுத் நோடு ஃபுல்லாகவே வந்து யூஎஸ் யூகே ஃப்ளைட்டு தான் நிற்கும். அதாவது அமெரிக்காவுடைய எல்லா மாகாணங்களுக்கும் செல்லக்கூடிய விமானங்கள்லாம் இங்கிட்டு நிற்கும். அப்புறம் அந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் போகிற விமானங்கள்லாம் அந்த பக்கத்து நிற்கும். அதனால் வந்து நம்ம இப்போ இங்கே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இப்போ அங்கேருந்து நேராக நம்ம இதுக்கு போயிட்டுருக்கிறேன். அந்த நார்த் நோடு அப்படிம்பாங்க, அதாவது கான்கோர்ஸ் டெல்டா, கான்கோர்ஸ் சார்லி அப்படின்னு சொல்லுவாங்க. கான்கோர்ஸ்னால் அந்த பக்கத்து. நான் போகிறது கான்கோர்ஸு டெல்டா போயிட்டுருக்கிறேன். கான்கோர்ஸ் டெல்டா போயிட்டு அங்கே டெல்டாங்கிறது டியை தான் அவங்க ஏர்போர்ட்டு கோட்டில் டி டெல்டா அப்படிம்பாங்க. சார்லின்னா சிங்கிறது சார்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏக்கு வந்து ஆல்ஃபா அப்படிம்பாங்க, பிக்கு பிராவோ அப்படிம்பாங்க. இது வந்து ஏர்போர்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி தான் வந்து அந்த ஏபிசிடிங்கிறதெல்லாம் வந்து இப்படி தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. ஏனாலே ஆல்ஃபா, பினா ப்ராவோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த நார்த் நோடுக்கு போகிறதுக்கு இப்போ அங்கேருந்து ட்ராவலேட்டர்லேயே நம்ம போயிடலாம். அதாவது வாக்லேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே மெட்ரோ இருக்குது, இருந்தாலும் வாக்லேட்டரில் போகும்பொழுது நம்ம வேடிக்கை பார்த்துட்டே போக முடியும். அது வந்து ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே கொண்டு போய் அங்கே விட்டுரும். இதில் வந்து போகிறதுக்கு ஒரு 10 to 15 minutes ஆகும் அங்கே போகிறதுக்கு. அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நம்ம நடக்க வேண்டியதில்லை, அவ்வளோ லென்த்துக்குமே வந்து இந்த வாக்கலேட்டர் வந்து செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. காலையில் பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருக்கும் ஏர்போர்ட்டு, அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா யூஎஸ் போகக்கூடிய மக்கள் அதிக அளவில் வந்து டிரான்சிட் ஃப்ளைட்டு இங்கே தான். அதாவது இந்தியாவிலேருந்தும் சரி வேறு நாடுகள்லேருந்தும் சரி யூஎஸ் ஃப்ளைட் போகிறதுக்கு துபாய் மற்றும் கத்தாரை தான் வந்து அதிகமாக தேர்ந்தெடுப்பாங்க. கத்தார் ஏர்வேஸ்லேருந்து தான் அதிகமாக போவாங்க. அதுக்கடுத்து எமிரேட்ஸ் வந்து அதே மாட்டம் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சிங்கப்பூர்லேருந்து அந்த மாதிரி போகிறாங்க. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையிலும் நான் பார்த்த வரை கத்தார் ஏர்போர்ட்லேருந்து தான் வந்து அதிக அமெரிக்க விமானங்கள் பழைய யூகே, அதாவது ஐரோப்பா நாடுகளுக்கு விமானங்கள் இயக்கப்படுது. உண்மையாலுமே ரொம்ப பெரிய ஏர்போர்ட்டு, ரொம்ப அதிக அளவில் பயணிகளை கையாளக்கூடியது. ரொம்ப சிறப்பான முறையில் அதை செயல்படுத்துவாங்க. அதனால தான் வந்து இந்த ஏர்போர்ட் எப்போவுமே உலகத்துலேயே நம்பர் 1 ஏர்போர்ட்டாக இருந்துகிட்டு இருக்குது. வணக்கம், நன்றி நண்பர்களே.